Welcome to S J Varshini. இப்போ நம்ம கஸ்டமருக்கு Courier அனுப்புகிறோங்க. இப்போ என்னென்ன பிளான்ஸ்னால், அந்த நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா காம்போ டூ க்ரோ பேக், இது வந்து ஒரு க்ரோ பேக்குங்க. இப்போ இது என்னடா க்ரீன் க்ரீனாக இருக்குதுன்னு சொல்லிங்களா, இது வந்து சாஃப் பவுட்ருங்க. ஏன்னா இப்போது மழை வந்து பேஞ்சிட்டே இருந்ததுங்களா, அதில் வந்து ஒரு வெள்ளை கலராக, அது வெள்ளை பூச்சி கிடையாது. ஸோ அதில் வந்து ஒரு வெள்ளையாக ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து சரி இதை நம்ம போட்டு விட்டோம்னா பிரச்சனை இல்லை, கொஞ்சம் நல்லாயிருக்கும், அப்படி எதானாலும் அவங்களுக்கு சேஃபாக போய் சேர்ந்துடும் அப்படின்றனால அந்த சாஃப் பவுட்ரை வந்து நான் போட்டு விட்டுருக்கேங்க. அதனால் நீங்கள் என்னமோ ஏதும் நினச்சிக்க வேண்டாம். இது வந்து ஃபங்கிசைடு இதுதாங்க போட்டிருக்கேன். இப்போ வந்து இது பாருங்கள், ஒரு க்ரோ பேக் எடுத்ததில் குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் தள்ளி தள்ளி ஒரு பாட்டில் வச்சுட்டிங்கன்னா, இருங்க காட்டுறேன், ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு இதில் எடுக்கிறேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பல்ஸ், பேபி பல்ஸ் நிறைய இருக்குது. இதை நீங்கள் தள்ளி தள்ளி வச்சிட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ மந்த்ஸில் நல்லா க்ரோத் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு அடுத்து இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இன்னும் ஒன்று பாருங்கள் பெருசாக இருக்குது. நம்ம இதை வச்சது தான் பக்கத்தில் பக்கத்தில் நமக்கு இது க்ரோ ஆகிருக்குங்க. இப்போ இது வந்து நான் கிளியரன்ஸ் சேலுக்காக நான் இதை கொடுக்குறேங்க. நான் நான் சொல்லி தான் இந்த காம்போ போட்டிருப்பேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், கலர் வந்து நல்லா இருக்குதுங்க. இது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி மேஜிக் பண்ணுறதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக புஷ்ஷியாக இருக்கும். இது வந்து ஒரு க்ரோ பேக்லேருந்து எடுத்தது, நான் அதையும் காட்ட முடியல. ஸோ இது இன்னும் ஒன்று, இது கொத்தாக இருக்குல்ல, இது ஒரு க்ரோ பேக்லேருந்து எடுத்ததுங்க. இதில் பாருங்கள், உங்களுக்கு இதே போல் எத்தனைன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நான் வேணால் இதை எடுத்து வெளியே வச்சு காட்டுறேங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், உங்களுக்கு இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொரியர் சார்ஜோடு வாங்குறது உங்களுக்கு ஒர்த்து தாங்க இது. இங்கே பாருங்கள், சரிங்களா. அதுலேயுமே வந்து இதில் இருந்து உங்களுக்கு சைடில் சைடு இந்த இதுலேயும் சைடில் சைடில் உங்களுக்கு வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பிளான்ட் வந்துடுது. இது மொத்தமாக சேர்த்து இருக்குங்க. இது வந்து ஒரு க்ரோ பேக், இது ஃபுல்லாக ஒரு க்ரோ பேக்குங்க. அடுத்தது இது, இந்த இதுலேயும் பாருங்கள், இது ஒரு பிளான்ட்டுங்க. அடுத்தது அடுத்தது இது ஒன்று, அடுத்தது இது ஒன்று, அடுத்தது இது ஒன்று, இது ஒன்று. பாருங்கள், one two three four five six. இப்போ உங்களுக்கு இதில் ஆறு, இதில் ஒரு ஆறு வருது உங்களுக்கு. இப்போ இதுதான் ஒரு க்ரோ பேக்குங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நமக்கு அந்த டூ எயிட்டி காம்போவில் நம்ம கொடுத்தது, இன்க்ளூடிங் ஷிப்பிங். பாருங்கள், இதுலேயே விழுந்திருக்குது. இப்போ இதையும் நான் போட்டு விட்டுருவேங்க. சில பேருக்கு கிழங்கு மட்டும் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இதையும் நீங்கள் அப்படியே மண்ணில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா இப்போ இதில் இந்த மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்கு வாங்குறீங்களோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருங்க. இப்போ இது இன்னொரு ஒரு கஸ்டமர் அதே மாதிரி காம்போ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் பாருங்கள் அதே போல் தான் கொடுக்குறேன்.
இது பாருங்கள், சைட்லேருந்து விழுந்துருது. சரி, இதையும் நீங்கள் சும்மா அப்படியே பாட்டில் சொறி விடுங்க. இப்போ பாருங்கள், one two three four five six இருக்குங்களா? அதோட இங்கே பாருங்கள், இதுலேயே சிக்ஸில் ஒட்டிகிட்ருக்குது. இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா இதே போல் பல்ப்ஸை தனியாக வந்துடுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது சேர்ந்து இது ஒரு கா ஒரு க்ரோ பேக் ஃபுல்லாக வந்ததுங்க இது. அடுத்தது இன்னொரு அவங்களுக்கு இதே மாதிரி இன்னொரு ஒரு கா இதுங்க. இது பாருங்கள், டூ த்ரீ ஃபோர் ஃபைவ். இது பாருங்கள், இதில் நல்லா சைடில் வந்திருக்கும். இதில் குருத்து வந்திருக்கு, சாரி தெரியல, இதில் சைடில் குருத்து வந்திருக்குங்க. இது பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த ஒயிட்டாக இருக்கிறது அப்படியே உங்களுக்கு சீக்கிரமே க்ரோத் ஆகிடுங்க. அது போக உங்களுக்கு இது பாருங்கள், இந்த பல்ப்ஸ் கூட வந்திருக்குது, அதையும் சேர்த்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க. இப்போ இது இவங்களுக்கு, இவங்க ஒருத்தவங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது அவங்களே வந்து இன்னொன்று ஒன்று கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஃப்ராக் கலரிங் கேட்டிருக்கிறாங்க. இதுலேயும் பாருங்கள், இந்த இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? பக்கத்துலேயே ஒரு பேபி பல்ப் வந்திருக்குது குட்டியாக. இது இன்னும் ஒரு டூ மந்த்ஸில் நல்லா ஃபுல்லாக வந்துடும், பெருசாகிடுங்க. நல்ல க்ரீனுங்க, இது போல் தான் இருக்கும். இந்த பிளான்ட்டோடு இது அவங்களுக்கு போய் சேருது. அடுத்ததாக வந்து தாய் பியூட்டி கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அதுலேயும் பாருங்கள் பேபி பல் பல்ஸோடு ஒன்று செடி பிளான்ட்டோடு வந்திருக்கு, சேர்ந்து வந்திருக்குது. இது அப்படியே மெச்சூர்ட் ஆச்சுன்னா அப்படியே வந்துருங்க. நல்ல கிழங்கு, நல்ல மெச்சூர்ட் கிழங்கு தான் இது. பாருங்கள், இது இப்போ இது ஃபுல்லாக வந்து இது ஒரு கஸ்டமருக்கு போகுது, இது ஒரு கஸ்டமருக்கு போகுதுங்க. இப்போ நான் வந்து எப்பவுமே வீடியோவில் எதுவும் சொல்ல மாட்டேன். இப்போ அவங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டாக இந்த பிளான்ட் கொடுக்குறேங்க. பர்பிள் ஹார்ட்டு, இது வாட்டர்மெலன் பெங்கோனியாங்க, இது ஒன்று கொடுக்குறேன். இது நிறைய மல்டிப்ளை பண்ணலாமுங்க. இந்த நம்ம மணி பிளான்ட் மாதிரி ஒவ்வொரு ஸ்டெம்முக்கு ஸ்டெம் கட் பண்ணிட்டு வச்சிங்கன்னா நிறைய க்ரோத்து. ஹேங்கிங் பிளான்ட், இது ரெண்டுமே ஹேங்கிங் பிளான்ட்டு. அதே போல் இந்த கஸ்டமருக்கும் நான் இது கொடுக்குறேங்க. இந்த இது எப்பவுமே நமக்கு இந்த மாதிரி ஃபாலோஜஸ் வேணால் நம்ம ஏதோ ஒரு பிளான்ட் வச்சு கொடுப்பேங்க. இருக்கும்போது எது நிறைய நம்மக்கிட்ட இருக்குதோ அதை நான் வச்சு கொடுப்பேங்க. இப்போது அடுத்தது வந்து Rain lily bulbs கேட்டிருக்காங்கங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம ஃபாலேஜஸ் பார்த்தோம் இல்லையா, caladium காம்போ ஆஃபர், அது வந்து இப்போ நம்ம பேக் பண்ணிட்டோம். இப்போ அவங்க ஐடென்டிஃபிகேஷனுக்காக நான் அவங்க நேமும் என்ன ஊருன்றதை மென்ஷனுக்காக நான் எழுதி வச்சுட்டேங்க. ஏன்னா இப்போ கொரியர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் இது போல் எழுதி மார்க்கரில் எழுதி வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு அட்ரஸ் நம்ம அனுப்ப போகிறோங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம Rain lilies பல்ப்ஸை இதே போல் பேக் பண்ணிடலாமுங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம Rain lily bulbs தாங்க. இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இது வந்து ஒரு மூணு பேருக்கு இந்த கஸ்டமருக்கு போகுதுங்க. இப்போ இதெல்லாம் நீட்டாக வாஷ் பண்ணி நல்லா அப்லோட் பண்ணி எடுத்து வச்சிட்டோங்க. இப்போ பாருங்கள், இந்த பல்ப் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம எடுத்து என்ன சொல்கிறது பதப்படுத்தி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ஆல்ரெடி நல்லாவே இதாகிடுச்சு. ஸோ அதை அப்படியே நான் எடுத்துட்டேன். மீதி எல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்லோட் பண்ணேன். இப்போ இது போல் இருந்துட்டால் ஒன்றும் இல்லை, நல்லா கல் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து ஒயிட் கலருங்க. இது இது ஒரு வெரைட்டிஸ். இது இது வந்து பிங்க் ப்ரைடுங்க. இப்போ சிட்ரினா இது வந்து சீட் போட்டு நம்ம வீட்லேயே சீட் போட்டு வளர்த்துனதுங்க. இது எப்படி இருக்குது பாருங்கள், ஷேப்பே அழகாக எப்படி கூமாச்சி மாதிரி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நான் பல்ப் வந்து நம்மளே இது பண்ணதுங்க. சீட் போட்டு முளைச்சி ஒன் இயருக்கு மேலே ஆச்சுங்க. இது நல்ல பூ உங்களுக்கு வச்ச உடனே இந்த மழைக்கு பூ வந்துடுங்க. அவங்க ரெண்டு கேட்டிருந்தாங்க. இது பாருங்கள், இது வந்து பல்புக்குள்ளேயே நமக்கு சைடில் பல்பாக வந்ததுங்க. இது இது வந்து மதர் பல்புங்க. இது இப்போ பாருங்கள், மைப்பிக்காட்டி வந்து இது போல் தான் இருக்குங்க. ஒன்று நல்ல பெருசாக இருக்கும், இன்னொன்று இது சின்னதாக இருக்குது. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமானா இருக்காதுங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸுங்க. இப்போ ரோசியாலாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப டைனியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இது இது கோல்டன் மேங்கோ. எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிற உத்தை திப்புங்க. இது வந்து சிண்டா பாருங்கள். இது எல்லாமே ஒரு கஸ்ட மூணு கஸ்டமருக்கு நமக்கு பேக்கிங் பண்ணி இதை அனுப்பணுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாமே பேக்கிங் பண்ணியாச்சுங்க. இப்போ இவங்க கும்பகோணம், பெங்களூர், நாமக்கல், தென்காசி, கன்னியாகுமரி எங்கெங்கே போகுதுன்னு இப்போ இவங்களுடைய அட்ரஸில் நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம அழகாக பக்காவாக ஒட்டிடுவோம். இப்போ ஒட்டிட்டு கொரியருக்கு அனுப்ப போகிறோங்க. இப்போ கொஞ்சம் பேர் ஏன்னா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, ஏன்னா தென் மாவட்டம் சைடெலாம் நம்ம ஃப்ளட்டாக இருக்கு இல்லையா, அதனால் இவங்களுக்கெல்லாம் இப்போ ஆல்ரெடி ஒரு ஒன் வீக்குக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போடுறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க, ஒட்டுக்க நம்ம போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்களுக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிச்சிட்ருக்குறோங்க. உங்களுக்கு இதே போல் பிளான்ஸ் எல்லாம் வாங்கணுமா, Rain லில்லிஸ்லாம் வேணும்னா நீங்கள் வந்து Sj vershini subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ன்ற பெல் பட்டனை அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்குங்க. அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு அழகழகான Rain lilies பல்ப்ஸும் அண்டு ஃபாலேஜஸ் பிளான்ஸு நிறைய நம்ம என்ன வீடியோஸில் காட்டுறோமோ நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ இதுக்கு வாங்குறதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் முன்னாடி வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துடுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதில் நம்பர் வந்து நீங்கள் eight one double two nine eight five double four nine இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இருந்து பிளான்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாங்க. இதே போல் ஹெல்த்தியாக நல்லா பல்ப்ஸ் எல்லாம் இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது போல் நம்ம கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் வாங்கிட்டுருக்காங்க, நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இதே போல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப thank you. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் எனக்கு இது போல் இன்னும் என்கரேஜாக இருக்குது. Thank you friends, all of you. Thank you.